அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஹக் சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், மார்க்க பெரியார்கள், ஷேகுமார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிமின் வரை அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு தஆலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றோம். கடந்த வாரத்தில் நாம் மரணத்தை எந்த சூழ்நிலையிலும் ஆசைப்பட்டு விடக்கூடாது என்பது குறித்து சில செய்திகளையும், மரணமடைந்து விட்ட ஒருவருக்காக நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் சில செய்திகளை நாம் சொன்னோம். அதனைத் தொடர்ந்து மரணித்து விட்ட ஒருவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதனைத் தொடர்ந்து நாம் தொழக்கூடிய ஜனாசா தொழுகை முறைகள் குறித்து சில செய்திகளை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன் மாலிக் இப்னு ஹுபைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா அலைஹி ஸலாசத்து சுஃபூஃபின் ஃபகத் அவு அவ்ஜப அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு திர்மிதி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவருடைய ஜனாசாவிற்கு மூன்று அணியினர் வரைக்கும் தொழுகைக்காக ஆட்கள் வந்து விட்டார்களோ அவருக்கு பாவ மன்னிப்பு உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக மாலிக் இப்னு ஹுபைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இதுபோன்று உண்டான ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவருடைய ஜனாசாவில் நாற்பது நபர்கள் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவருக்கு பாவ மன்னிப்பு கிடைத்துவிடும் என்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் நூறு நபர்கள் வரைக்கும் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டார் என்று சொன்னால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லிம் ஷரீஃபில் அறிவிக்கப்படுகின்றது.
ஆக குறைந்தபட்சமாக நாற்பது நபர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அதை விடவும் குறைவான மக்கள் வந்திருந்தார்கள் என்று சொன்னால், உதாரணமாக ஒரு பதினைந்து நபர்கள் தான் அந்த ஊரிலேயே இருக்கிறார்கள், வேறு முஸ்லிம்களே இல்லை என்று வருகின்ற பொழுது இந்த பதினைந்து நபர்களும் மூன்று அணியினராக இருந்து கொள்ள வேண்டும். மூன்று சஃபில் அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டார்கள் என்று சொன்னால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்கின்ற அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஜனாசாவிற்காக செய்தியை கேள்விப்படுகின்ற பொழுது அல்லது நாம் எங்கேனும் ஒரு இடத்திற்கு சென்று கூடிய அந்த தருணத்தில் அங்கு ஜனாசா இருந்தது என்று சொன்னாலோ, உறவினர்களுடைய ஜனாசாவோ நட்பு வட்டங்களில் இருக்கக்கூடிய ஜனாசாவோ இருந்தது என்று சொன்னால் நாம் கண்டிப்பான முறையில் கலந்து கொள்ள வேண்டும், அந்த ஜனாசாவிற்காக தொழுக வேண்டும், பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு விஷயம், ஒரு கதை ஒன்று படித்தேன். பரமக்குடியைச் சேர்ந்த ஆமினா முகமது என்கின்ற எழுத்தாளர் ஒரு கதை எழுதியிருந்தார். ஆகாத தீதார் என்கின்ற ஒரு கதை. தீதார் என்றாலே அந்த மரணித்தவருடைய முகத்தை கடைசியாக பார்ப்பது அப்படின்னு தெரியும் நமக்கு. அதில் இருக்கக்கூடிய ஒரு வாசகம், ஒரு பெண்மணி மரணித்து விட்ட தன்னுடைய கணவனை, கணவர் இறந்து விட்டார், ஆனால் மற்ற யாவரும் அந்த ஜனாசாவை பார்ப்பதற்கு இந்த பெண்மணியை அனுமதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்பதாக ஒரு கதை வடிவில் அவர் சொல்லியிருப்பார். நாம் அதற்குண்டான சில செய்திகளை நாம் பார்க்கின்ற பொழுது, மரணித்துவிட்ட ஒரு கணவனுடைய ஜனாசாவை ஒரு பெண் பார்க்கலாமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. மார்க்கம் மிக அழகாக நமக்கு ஒரு செய்தியை சுட்டி காட்டுகின்றது. மனைவி இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த மனைவியை கணவன் என்கின்ற அந்தஸ்தில் இருக்கிறவர் தாராளமாக பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லப்படுகின்றது. கணவன் இறந்து விட்டால் மனைவி அந்த ஜனாசாவை பார்க்கலாமா என்றால் தாராளமாக பார்த்து கொள்ளலாம், எந்த விதமான தடையும் கிடையாது. இன்னும் கூடுதலாக ஒரு சட்டமும் அந்த பெண்ணுக்கு கிடைக்கின்றது. அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு யாரும் இல்லை என்கின்ற சூழ்நிலையில் அந்த மனைவியாகவே இந்த கணவனுடைய ஜனாசாவை குளிப்பாட்டி கொள்ளலாம் என்கின்ற சட்டமும் நமக்கு காண கிடைக்கின்றது. ஆனால் கணவன் மனைவியினுடைய ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடாது, மனைவி கணவனுடைய ஜனாசாவை ஆள் இல்லை என்கின்ற பட்சத்தில் தாராளமாக குளிப்பாட்டலாம் என்கின்ற செய்தியும் நமக்கு காண கிடைக்கின்றது. இருவருமாக, கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், யார் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் அந்த ஜனாசாவை தாராளமாக பார்த்து கொள்ளலாம்.
பல இடங்களில் பெண்களை அனுமதிப்பதில்லை. ஏன் அனுமதிப்பதில்லை என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு இப்படி சட்டம் எடுக்க முடியாது. எப்பொழுது ஒரு கணவன் இறந்து விட்டானோ அந்த இறந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டதிலிருந்து அந்த பெண்ணுக்கு இத்தாவுடைய சட்டம் உள்ளே நுழைந்து விடுகின்றது. அந்த வகையில் வேறு ஆண்கள் வந்து பார்ப்பதற்குள்ளாக இந்த பெண்மணி தாராளமாக பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு புரிதலை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் உண்டு. அடுத்ததாக ஒரு விஷயம், ரொம்ப ஆச்சரியமான சில செய்திகளும் கூட பாருங்கள். ஒரு குழந்தை பிறக்கின்றது, பிறந்த பிறகு இறந்து விட்டது, இதனுடைய நிலை என்ன என்று பார்க்கின்ற பொழுது திர்மிதி ஷரீஃபில் மிக அழகாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி ஷரீஃபில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு குழந்தை உயிரோடு பிறந்து உடனடியாக இறந்து விட்டது என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு நாம் பெயர் வைக்க வேண்டும், அந்த குழந்தையை நாம் குளிப்பாட்ட வேண்டும், அந்த குழந்தைக்கு கஃன் துணி அணிவிக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு ஜனாசா தொழுகையும் நடத்த வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் வலியுறுத்தி காட்டியிருக்கிறார். கூடுதலாக இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது, அதை பின்னேரத்தில் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு குழந்தை வயிற்றிலேயே இறந்து விட்டது, இறந்தே குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால் இதனுடைய நிலை என்ன என்று பார்க்கின்ற பொழுது இதற்கும் திர்மிதி ஷரீஃபில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த குழந்தையை குளிப்பாட்ட வேண்டும், அடக்கம் செய்ய வேண்டும், அந்த குழந்தைக்கு தொழுகை தேவையில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். இறந்து பிறந்துருச்சுனாக்கா தொழுகை தேவையில்லை, பிறந்து இறந்துச்சுனாக்கா தொழுகை இருக்குது. ஒரு ஜனாசா இருக்குது, அந்த ஜனாசா மேல நமக்கு என்னென்ன கடமை என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது பாருங்கள். ஒரு ஜனாசா ஒன்று இறந்துவிட்டது இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஜனாசாவிற்கு நம் மீது மூன்று கடமைகள் உண்டு. ஒன்று, அதனை குளிப்பாட்ட வேண்டும். குளிப்பாட்டுவது ஃபர்லி கிஃபாயா, யாராவது அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி விட வேண்டும். வெறுமனே குளிப்பாட்டாமல் அதனை அப்புறப்படுத்துவது மார்க்கத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோரின் மீது மிகப்பெரிய தண்டனையாக ஆகிவிடும் என்பதை மார்க்கம் மிக அழுத்தமாக அறிவித்து காட்டுகின்றது. ஒன்று. இரண்டாவதாக, அந்த ஜனாசாவை தொழுகை நடத்த வேண்டும். ஜனாசா தொழுகை இல்லாமல் அடக்கம் செய்யப்படக்கூடிய எந்த ஜனாசாவாக இருந்தாலும் சரி, சூசைட் பண்ணிட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஜனாசா தொழுகை இல்லாமல் ஒரு முஸ்லீம், ஒரு இறை விசுவாசி அடக்கம் செய்யப்பட்டால் அந்த இமாம் முதற்கொண்டு, அந்த குடும்பத்தினர்கள் வாரிசுதாரர்கள் முதற்கொண்டு, அந்த மஹல்லா நிர்வாகம் முதற்கொண்டு, அந்த ஊர் முதற்கொண்டு குற்றவாளிகளாக கருதப்படுகிறார்கள் அல்லாஹ்வினிடத்தில். குறைந்தபட்சமாக ஒரு பத்து நபர்கள் பதினைந்து நபர்களாவது இந்த காரியத்தை செய்துவிட வேண்டும், தொழுகை நடத்தி விட வேண்டும். அதுபோல தான் குளிப்பாட்டுறது. நான் குளிப்பாட்ட வைக்க மாட்டேன், நீ யாராவது குளிப்பாட்டி விட வேண்டும் அந்த ஜனாசாவிற்கு. மூன்றாவது, அந்த ஜனாசாவை அடக்கம் செய்ய வேண்டும். அடக்கம் செய்வது மார்க்கத்தில் ஃபர்லு கிஃபாயா. அதை அடக்கம் செய்யாமல் வேறு ஏதேனும் ஒரு வகையில் அப்புறப்படுத்துவதும் மிகப்பெரிய அளவிலான குற்றமாக நமக்கு மார்க்க. வேறு வழி இல்லைனாக்கா அது வேற சூழ்நிலை, வேற ஏதோ ஒரு வகையில் வந்து பூகம்பம் வந்துருச்சு அல்லது வேறு ஏதோ ஆபத்தில் வந்து அந்த பாடியே கிடைக்கலங்கிறது வேற. அந்த ஜனாசா இருக்கின்ற பொழுது இந்த மூன்று காரியத்தையும் குளிக்க வைக்கணும், ஜனாசா தொழ வைக்கணும், அடக்கம் செய்யணும். இந்த மூன்றும் அந்த பள்ளிவாசலுடைய இமாம், அந்த குடும்பத்தினர்கள், ஜனாசாவினுடைய குடும்பத்தினர்கள், அந்த மஹல்லா, அந்த நிர்வாகம், அந்த ஊர் மக்கள், இவர்கள் யாவர் மீதும் கடமை. இதில் சிலராவது அதில் ஈடுபட்டு அந்த காரியத்தை நல்ல முறையில் முடிக்க வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகான முறையில் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அடுத்ததாக ஜனாசா தொழுகைக்கு என்னென்ன நிபந்தனை இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அந்த ஜனாசா முஸ்லிமுடைய ஜனாசாவாக இருக்க வேண்டும். முஸ்லிமான ஜனாசாவுக்கு தான் நம்ம தொழு வைக்க போறோம், இல்லைனாக்கா அது இல்லை ஒன்று. இரண்டாவது, அந்த ஜனாசா சுத்தமானதாக இருக்க வேண்டும். அதான் ஏற்கனவே குளிக்க வைக்கிறோம் இல்லையா, அது ஒன்று காரணமாக இருக்கணும். அடுத்ததாக மையத்து நமக்கு முன்னாடி இருக்கணும். மையத்து இல்லை அப்படின்னாக்கா அது வந்து தொழுகணுங்கிற வந்து அவசியம் கிடையாது. தொழலாமா கூடாதா என்பது காயிப் ஜனாசா என்கின்ற சட்டத்திற்குள்ளாக வந்துடும். நாம இப்ப எல்லாரும் தொழணும் அப்படின்னாக்கா நம்ம முன்னாடி வந்து ஒரு மையத்து இருக்கணும் அப்படின்னு தோணும். அடுத்ததாக உடலினுடைய பெரும்பகுதி இருக்க வேண்டும். பெரும்பகுதி இருக்க வேண்டும். உதாரணமாக வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தர்றாங்கனாக்கா அதுக்கு ஜனாசா தொலை வைக்கலாமா? கண்டிப்பாக தொலை வைக்கலாம். அல்ல ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு பெரிய அளவிலான சிதைவோடு ஒருத்தர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவர்களை வந்து ஒரு பேக்கேஜ் எடுத்து தர்றாங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு இது இன்னார் தான் என்று கண்டுபிடித்து ஒரு அளவிற்கு அந்த பாடி இருக்கக்கூடிய நிலையில் வந்தாலே நாம் அதற்கு ஜனாசா தொலை வைக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு அழுத்தமாக சுட்டி. அடுத்ததாக ஜனாசா தரையில் இருக்க வேண்டும். உயரத்தில் இருக்கக்கூடிய எந்த ஜனாசாவிற்கும் தொலை வைக்கக்கூடாது. ஜனாசா நம்ம கண்ணு முன்னாடி கீழே தரையில் வச்சிருவாங்க. இப்படிலாம் இருந்தால் வந்து ஒரு ஜனாசா வந்து தொலை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்ததாக ஜனாசாவில் என்னென்ன ஃபர்லுகள், அடுத்ததாக சுன்னத்துகள், இந்த இரண்டையும் நாம பார்க்கலாம். இந்த சுன்னத்துகள் என்கின்ற அடிப்படையில ஜனாசா எப்படி தொழணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சுட்டி காட்டிடுறேன். ஜனாசாவினுடைய ஃபர்லு நான்கு தக்பீர்கள் சொல்ல வேண்டும். திர்மிதி ஷரீஃபில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாவது ஹதீஸாக நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. முஸ்லிம் ஷரீஃப் பல ஹதீஸ்கள் நமக்கு காண கிடைக்கின்றது. நான்கு தக்பீர்கள் சொல்லி ஜனாசா தொழுகை நடத்தப்பட வேண்டும். அடுத்ததாக நிற்க வேண்டும், நிலை நிற்க வேண்டும், நின்று கொண்டு இருத்தல். இந்த இரண்டும் தான் ஜனாசாவில் ஃபர்லா இருக்கு. ஒன்று நாலு தக்பீர் சொல்லணும், இன்னொன்று நின்றுக்கிட்டு ஜனாசா தொழுகையை தொழணும். ஸோ வந்து யாராச்சும் உட்காந்துக்கிட்டு என்னால் நிற்க முடியலை, உட்காந்துக்கிட்டு தொழுகிறேன் அப்படின்னாக்கா அது எவ்வளோ நேரம் நிற்க போகிறோங்கிறத நம்ம யோ யாரெல்லாம் நடப்பதற்கு சக்தி பெறுகிறாரோ அவரெல்லாம் கண்டிப்பாக நிற்பதற்கு சக்தி பெறுவார். அதாவது சஜிதா செய்ய முடியலை, ருக்கு செய்ய முடியலை என்று சொல்லக்கூடியவர்கள் சேர்ல உட்கார்ந்து தொழுகிறாங்க. நிற்க நடப்பதற்கு யாரெல்லாம் ஒருவருடைய எந்த விதமான துணையும் இல்லாமல் எவரெல்லாம் நடப்பதற்கு சக்தி பெறுவாரோ அவர் கண்டிப்பாக சில நிமிடங்களாவது நிற்பதற்கும் சக்தி பெற்று விடுவார். ஆகவே அவர் நின்று கொண்டு தொழ வேண்டும், நான்கு தக்பீர்கள் சொல்ல வேண்டும். இந்த இரண்டு விஷயமும் ஜனாசா தொழுகைக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னாக்கா அதற்குண்டான ஃபர்லாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்ததாக சுன்னத்துகள் என்னென்ன சுன்னத்துகள்லாம் இருக்குன்னு பார்க்கணும். ஜனாசாவை தொழ வைக்கக்கூடிய இமாம், அந்த குடும்பத்தை சார்ந்த ஜனாசாவினுடைய பொறுப்புதாரியோ அல்லது அந்த பள்ளிவாசலுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இமாம், எல்லா ஜனாசாவிற்கும் ஒருவர் தான் தொழ வைக்கிறாருனாக்கா அவரே தொழ வைப்பது ஏற்றமானது. அவர் இல்லை என்று வருகின்ற பொழுது அது குடும்பத்துக்காரர்கிட்ட நம்ம பொறுப்பை ஒப்படைச்சோம்னா அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் விஷயம். ஆக அந்த ஜனாசாவினுடைய நெஞ்சு பகுதியோ தலைப்பகுதியிலே நாம் நின்று கொண்டு தொழுகைக்கு தயாராக இருக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவதாக முதல் தக்பீரில் அல்லாஹ் அக்பர் என்று கையை உயர்த்தி கொள், அல்லாஹ் அக்பர் என்று வளமையான தொழுகைக்கு உயர்த்துவது போன்று முதல் தக்பீரில் சொல்லிவிட வேண்டும். இந்த தக்பீரில் முதல் தக்பீரில் சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக என்று சொல்லக்கூடிய சனாவை நாம் ஓத வேண்டும் என்பதாக நமக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த செய்தி வந்து சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வழி வந்திருக்கக்கூடிய யாவருமாக இதனை அங்கீகரித்துக் கொள்கிறார்கள். அதாவது ஜனாசாவிற்கு அல்லாஹ்வை புகழ்வது, ஸலவாத்து சொல்லுவது, துஆ செய்வது, இதுவெல்லாம் அடிப்படையான விஷயங்கள் என்பதாக சுட்டிக்காட்டி, சுன்னத்தான விஷயங்கள் என்று சுட்டிக்காட்டி சுபஹானக அல்லாஹும்ம என்று தொடங்கக்கூடிய இந்த சனாவை நாம் ஓதுகின்றோம். வேறு சில மார்க்க அறிஞர்கள் எதை ஓதுகிறார்கள் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் அர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று தொடங்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறார்கள். இதற்குண்டான ஆதாரமாக அவர்கள் திர்மிதி ஷரீஃபில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸாக இருக்கக்கூடியதை எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த வகைகளை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், அதாவது ஷாஃபி மத்ஹபை பின்பற்றக்கூடியவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒன்றாவது தக்பீர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லியிருக்கக்கூடிய ஒன்றாவது தக்பீரில் ஓதுகிறார்கள் ஒன்று.
இரண்டாவது தக்பீரில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்று தொடங்கக்கூடிய தரூது ஷரீஃப் நம்ம அத்தஹியாத்துல வந்து ஓதுறோம் இல்லையா, கடைசி இருப்புக்காக ஓதுகிறோம் இல்லையா, அந்த தரூது ஷரீஃபை ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதாக எல்லா இமாம்களும் ஒருமித்த கருத்தில் இதில் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது தக்பீர். இந்த தக்பீர் எதிலையுமே முதல் தக்பீரில் மட்டும்தான் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி கையை உயர்த்தி வந்து நம்ம தொழுகைக்கு இருக்கிற மாதிரி உயர்த்திக்கணும். மற்ற எல்லா நேரத்திலும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல மட்டும்தான் செய்யணும், கைகளை வந்து உயர்த்தக்கூடாது என்பதில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அடுத்தது மூன்றாவது தக்பீருக்கு பின் என்ன ஓதுவது என்பது குறித்து நமக்கு மார்க்கம் மிக தெளிவான ஒரு வழிமுறை நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக அபூ இப்ராஹீமுல் அல் அஷ்ஹலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அபூ ஹுரைரா ரஹ்மத்துல்லா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸும் நமக்கு மிக அழகாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஒரு பரவலான ஒரு ஹதீஸ் இது, விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு துவாவும் கூட. அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ சகீரினா வ கபீரினா வ தக்கரினா வ உன்சானா. இறைவா, எங்களில் உயிரோடு இருப்பவர்கள், எங்களில் மரணித்து விட்டவர்கள், எங்களில் இங்கு இருப்பவர்கள், எங்களில் பின்னால் இருப்பவர்கள், எங்களில் சிறியவர்கள், எங்களில் பெரியவர்கள், எங்களில் ஆண்கள், எங்களில் பெண்கள் யாவருடைய பாவத்தையும் நீ மன்னித்து விடுவாயாக. அல்லாஹும்ம மன் அஹ்யைத்தஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம் வமன் தவஃபைத்தஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இறைவா, எங்களில் யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களை இஸ்லாத்தின்படியே உயிரோடு வாழச் செய்வாயாக. இறைவா, எங்களில் யார் மரணித்து விட்டார்களோ அவர்களை ஈமானுடைய பாக்கியத்தோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அவர்களை நீ மரணிக்கச் செய்வாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையத்திற்காக இந்த துஆவை செய்திருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அபூ இப்ராஹீமுல் அல் அஷ்ஹலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தந்தை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாகவும் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்து நான்காவது தக்பீரில் வெறுமனே நின்று கொண்டு சலாம் கொடுத்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் விருப்பம் இருந்தால் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் ஃபில் ஆகிரத்தி ஹசனத்தம் ஒக்கினா அதாபன்னார் என்கின்ற துவாவை ஓதி முடித்து சலாம் கொடுத்த பிறகு அடுத்ததாக மையத்திற்காக நாம் துவா செய்து கொள்ள வேண்டும். இது அதாவது ஒன்றாவது தக்பீரில் சனா ஓத வேண்டும். சிலர் அல்ஹம்து சூரா ஓதிக்கொள்வார்கள், பரவாயில்லை. இரண்டாவது தக்பீரில் தரூது ஷரீஃப் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடியது ஓதிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது தக்பீரில் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி ஹய்யினா வ மையித்தனா என்கின்ற துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். நான்காவது தக்பீரில் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஓதலாம், அல்லது வெறுமனே ஓதாமல் வெறுமனே நின்று கொண்டு சலாம் கொடுத்து விடலாம். இதில் எல்லாவற்றிலும் ஒலு அவசியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக ஒரு மையத்திற்காக நாம் ஜனாசா தொழுகைக்காக நாம் செல்கின்ற பொழுது மிகுந்த கவனத்தோடு, ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல அந்த ஜனாசாவில் கலந்து கொள்ளுதல் என்பது இரண்டு வகையிலான நன்மையை நமக்கு கொடுத்து விடுகின்றது. ஒன்று, யார் மரணித்து விட்டாரோ அவருக்கான பாவ மன்னிப்பாக நாம் இந்த தொழுகையை அமைத்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக பல்வேறு ஹதீஸ்களில் நமக்கு காண கிடைக்கின்றது. அந்த ஹதீஸும் முஸ்லிம் ஷரீஃபிலும் புகாரி ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு ஜனாசாவில் தொழுகையில் கலந்து கொண்ட ஒருவருக்கு உஹது மலை அளவிற்குண்டான நன்மை கிடைக்கும். அந்த ஜனாசாவில் குளிப்பாட்டுவதிலிருந்து ஜனாசா உடன் சென்று அந்த தொழுகை விட்டு அடக்கம் செய்துவிட்டு திரும்பி வரக்கூடிய ஒரு நபருக்கு அந்த இரண்டு உஹது மலை அளவிற்குண்டான நன்மை கிடைக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறியிருக்கார். இதுவெல்லாம் எதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது? சக மனிதர்கள் ஒருவருக்கொருவர் மனிதாபிமான அடிப்படையில் உண்டான உதவிகளையும், ஒருவருக்கொருவர் உதவி, ஒருவருக்கொருவர் நல் ஆலோசனையும் உதவிகளையும் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நமக்கு காண கிடைக்கின்றது. மரணித்துவிட்ட ஒருவருடைய வீட்டில் எப்படிப்பட்ட சோக நிகழ்வுகள் இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருத்தவங்க ம மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் போய் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா அந்த ஜனாசாவை பார்த்துட்டு நல்லபடியாக பார்த்துட்டு ஜனாசா குறித்து விசாரிச்சுட்டு அவங்களுக்காண்டி துவா செஞ்சுட்டு வந்துடணும், அல்லது கொஞ்ச நேரம் இருக்கிறாந்தா இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அங்கு இருந்து கொண்டு உலகம் சார்ந்த விஷ விஷயங்கள் வேறு பல அந்த குடும்பத்தினருக்கு ஒவ்வாத விஷயங்களை பேசுதல் என்பது ஒரு மனிதாபிமானமற்ற செயல் என்பதையும், அதனால் அந்த குடும்பத்தினர்கள் சங்கடப்பட்டார் என்று சொன்னால் அதற்குண்டான பாவத்தையும் செய்ய ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடுது. நாம் போறதே அந்த ஜனாசாவிற்கு துவாவுக்காகவும் நமக்கு நன்மை கிடைக்கணும் என்பதற்காகவும் அங்கு சென்று வேறு உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதை நாம் முழுக்க முழுக்க தவிர்த்து கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு கேட்ட நலவுகளை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நிறைவாக தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.